சென்னை மாநகரம் வந்துட்டு வெவ்வேறு காலகட்டத்தில் வெவ்வேறு விதமான அளவுகளில் இருந்திருக்கு. இப்போ இந்த தொகுதி உருவானதுலேருந்து திமுக தான் இங்கே ஆட்சி செலுத்துது. 2 முறை உதயநிதி ஸ்டாலின் அவர் இந்த இடத்துல சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கிறாரு. இந்த தொகுதியை ஒரு முன்மாதிரி தொகுதியாக மாற்றணும் அப்படின்ற அடிப்படையில் பல்வேறு கள ஆய்வு பணிகளை அடிக்கடி கிட்டத்தட்ட 11 முறை இங்கே திமுக வெற்றி பெற்றிருக்கு. திமுகவுடைய கோட்டைன்னே சொல்லலாம் இந்த தொகுதியை. ஏன் இது நட்சத்திர தொகுதி அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன்னா, ஆதி திராவிடர் தான் இந்த தொகுதியுடைய வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய ஒரு குடிசையிலையும் இன்றளவும் பலர் வாழக்கூடிய அந்த ஏற்றத்தாழ்வு இந்த தொகுதிக்குள்ளே நம்மளால். பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து நடிகை குஷ்பு களமிறங்கினாங்க. ஆனால் அவங்களால மோகன் அல்லது கார்த்திக் அப்படின்னும் போது இந்த இடத்துல கோகுல இந்திரா மீண்டும் இந்த தொகுதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்க பெரும்பாலானோர் சென்னை அல்லாதவர்களாக இருக்கிறாங்க. திமுக ஒருவேளை ஒரு வேட்பாளரை சிட்டிங் எம்எல்ஏவை மாற்றக்கூடும் அப்படின்னா, ஒருவேளை அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில் தேமுதிக இடம்பெற்றால். TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். சென்னை மாவட்ட தேர்தல் கள நிலவரத்தை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். 2 பாகங்கள் முடிஞ்சிருக்கு. இது மூன்றாவது பாகம். சென்னை மாநகரம் வந்துட்டு ஒவ்வொரு காலகட்டத்தில் வெவ்வேறு விதமான அளவுகளில் இருந்திருக்கு. இப்போது 16 சட்டமன்ற தொகுதிகள் சென்னை மாவட்டத்துக்குள் அடங்கியிருக்கு. ஆர்கே நகர், பெரம்பூர், கொளத்தூர், வில்லிவாக்கம், திருவிக்கா நகர் தனித்தொகுதி, எழும்பூர் தனித்தொகுதி, ராயபுரம், துறைமுகம், சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி. ஒரு காலத்தில் சேப்பாக்கம் மட்டும் தனியாக இருந்து அப்புறம் திருவல்லிக்கேணி இணைச்சி சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி, ஆயிரம் விளக்கு, அண்ணா நகர், விருகம்பாக்கம், சைதாப்பேட்டை, தியாகராய நகர், மயிலாப்பூர், வேளச்சேரி. இதுதான் இந்த 16 சட்டமன்ற தொகுதிகளுக்கு. மொத்தம் 16. இதில் 2 வந்து திருவிக்கா நகரும் எழும்பூரும் தனி தொகுதியாக இருக்குது. எஞ்சிய 14 பொது தொகுதிகளாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தொகுதி சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி. முன்னாடி இது வந்துட்டு வெறும் சேப்பாக்கம் தொகுதியாக பரப்பளவில் சிறிதாக ஒரு தொகுதி இருந்தது. அப்போ வந்துட்டு கலைஞர் கருணாநிதிலாம் நின்று வெற்றி பெற்றிருந்தார். அதன் பிறகு தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு 2011 இது உருவாக்கப்பட்டிருக்கு. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி இது ரெண்டையும் இணைத்து இந்த தொகுதி உருவாயிருக்கு. இப்போ கொஞ்சம் பரப்பளவு அதிகரிச்சிருக்கு. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட 79, 81, 81 ஆரம்பித்து 93 வரைக்கும், அதற்கு பிறகு 95, 111 இந்த வார்டுகள்லாம் இந்த சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதிக்குள்ளே அடங்கியிருக்கு. உலக புகழ்பெற்ற மெரினா கடற்கரை, சேப்பாக்கம் கிரிக்கெட் ஸ்டேடியம், அப்புறம் சென்னை பல்கலைக்கழகம், பார்த்தசாரதி கோயில், பெரிய மசூதி, எழிலகம், ஓமந்துரார் அரசு மருத்துவமனை, அரசு மருத்துவக் கல்லூரி, அப்புறம் புகழ்பெற்ற ரிச்சி ஸ்ட்ரீட், அந்த உதிரி பாகங்கள்லாம், ஆட்டோ உதிரி பாகங்கள், செல்ஃபோன் உதிரி பாகங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அந்த ரிச்சி ஸ்ட்ரீட், இது எல்லாமே இந்த சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி இந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளே தான் அடங்கியிருக்கு. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் முக்கிய வாக்காளர்கள் பார்த்திங்கன்னா சிறுபான்மையினர், குறிப்பாக இஸ்லாமியர்கள் இருக்காங்க. இவர்கள் தான் வந்து வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாகவும் இருக்கிறாங்க. இதை தாண்டியும் குறிப்பிட்ட அளவுக்கு பிராமணர்கள் இருக்கிறாங்க. இன்னும் வன்னியர்களும் அந்த தொகுதிக்குள்ளே காணப்படுறாங்க. போக்குவரத்து நெரிசல், அந்த கழிவுநீர் சிக்கல், சிறிய அளவிலான நடைபாதைகள், இதெல்லாம் அந்த தொகுதிக்குள்ளே ஒரு முக்கியமான பிரச்சனையாக காலங்காலமாக இருந்துட்டு தான் இருக்குது. 2011 இந்த தொகுதி உருவானதிலிருந்து திமுக தான் இங்கே ஆட்சி செலுத்துது. 2 முறை ஜே அன்பழகன் இங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு, அவர் காலமாகிவிட்டார். இப்போது உதயநிதி ஸ்டாலின் அவர் இந்த இடத்துல சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கிறாரு. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் அவர் எதிர்த்து பாமக சார்பாக கசாலி என்ற ஒரு வேட்பாளர் நிறுத்தப்பட்டார். ஆனால் அவரால் பெரிய அளவுக்கு சோபிக்க முடியல. தான் வெற்றி பெற்றதிலிருந்தே இந்த தொகுதிக்குள்ளே இந்த தொகுதியை ஒரு முன்மாதிரி தொகுதியாக மாற்றணும் அப்படின்ற அடிப்படையில் பல்வேறு கள ஆய்வு பணிகளை அடிக்கடி உதயநிதி ஸ்டாலின் அங்கே மேற்கொண்டு வராரு. வருகின்ற தேர்தலும் அவர் அந்த தொகுதியை தேர்ந்தெடுக்கவே நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த முறையும் இதை அதிமுக தனது கூட்டணி கட்சிகளுக்கு ஏதேனும் ஒரு கட்சிக்கு இந்த தொகுதியை ஒதுக்கிவிட ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக ஒரு நட்சத்திர தொகுதி 1000 விளக்கு. 1952 தேர்தலிருந்து இந்த தொகுதி நடைமுறையில் இருக்குது. கிட்டத்தட்ட 11 முறை இங்கே திமுக வெற்றி பெற்றிருக்கு. திமுகவுடைய கோட்டைன்னே சொல்லலாம் இந்த தொகுதியை. தற்போதைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த தொகுதியில் ஹாட்ரிக் வெற்றி அடிச்சிருக்காரு. 1996, 2001, 2006 இந்த காலகட்டத்தில் அவர் இன்னும் வெற்றி பெற்றிருக்காரு. சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் வார்டு எண்கள் 109லேருந்து 113 வரைக்கும் இந்த தொகுதிக்குள்ளே அடங்கியிருக்கு. கூடவே 118 மற்றும் 119 இந்த 2 வார்டுகளும் இந்த தொகுதிக்குள்ளே தான் இருக்குது. ஏன் இது நட்சத்திர தொகுதி அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன்னா, இந்த தொகுதிக்குள்ளே தான் மறைந்த முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அந்த கோபாலபுரம் வீடு இருக்கு இல்லையா, இந்த தொகுதிக்குள்ளே தான் வருது. போயஸ் கார்டில் இருந்தாங்களே மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா, அவங்களுடைய சட்டமன்ற தொகுதியும் இதுதான். இதே போல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கார், கார்த்திக், பிரபு, ராதா ரவின்ட்டு இப்படி பல பேர் இருக்காங்க. சிவாஜியோடைய இல்லம் அமைஞ்சிருக்கிறதும் இந்த தொகுதிக்குள்ளே தான். இப்படி பல்வேறு திரை நட்சத்திரங்கள், அரசியல் பிரபலங்கள், தொழிலதிபர்கள்ட்டு பலர் இந்த தொகுதிக்குள்ளே இருக்கிறாங்க. அதனாலேயே இது கூடுதல் முக்கியத்துவம் பெறுது. இந்த தொகுதிக்குள்ளே ஆதி திராவிட சமூகத்தை சேர்ந்தவங்க ஒரு 40% இருக்கிறாங்க. அப்புறம் வன்னியர்கள் ஒரு 30% இருக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் ஒரு 10% இருக்காங்க. முதலியார் வகுப்பினர் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. இதுதான் அந்த தொகுதியுடைய சமூக பரவலாக்கம். ஆதி திராவிடர் தான் இந்த தொகுதியுடைய வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கிறாங்க. திமுகவுடைய சிட்டிங் எம்எல்ஏ பார்த்திங்கன்னா எழிலன் நாகநாதன், அவர் தான் இந்த இடத்துல இருக்கார்.
கடந்த சட்டமன்ற தேர்தலில் அவர் எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நடிகை குஷ்பு களமிறங்கினாங்க. ஆனால் அவங்களால சோபிக்க முடியல. இந்த முறையும் இந்த தொகுதிக்குள்ளே எழிலன் நாகநாதன் மீண்டும் களமிறங்குவதற்கான ஒரு வாய்ப்புகளே அதிகம் தென்படுது. அடுத்தபடியாக தமிழ்நாட்டின் மிக முக்கியமான தொகுதி, சென்னையோட மிக முக்கியமான தொகுதி கூட சொல்லலாம், அண்ணா நகர். பேரறிஞர் அண்ணா மறைவுக்கு பிறகு 1977 தொகுதி மறுசீரமைப்பில் இந்த தொகுதி உருவாக்கப்படுது அவருடைய பெயரில். இந்த இடத்துல திமுக பல முறை வெற்றி பெற்றிருக்கு. ஒட்டுமொத்தமாக திமுக இங்கே 9 முறை வெற்றி பெற்றிருக்கு. குறிப்பாக கலைஞர் கருணாநிதி இந்த இடத்துல 2 முறை நின்று வெற்றி பெற்றிருக்காரு. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட வகையில் இது வார்டு எண்கள் பார்த்தீங்கன்னா 66லேருந்து 70 வரைக்கும் இந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளே அடங்கியிருக்கு. கூடவே 73, 74, 75 இந்த வார்டுகளும் இந்த தொகுதிக்குள்ளே தான் வருது. Aminjikarai, Arumbakkam, TP Chathiram, MMDA colony, Shenoy Nagar, Naduvankarai, MGR colony, NSK Nagar, Ponvel Pillai Thottam, இந்த மாதிரியான முக்கியமான பகுதிகள்லாம் இந்த தொகுதிக்குள்ளே இருக்குது. எந்த அளவுக்கு அண்ணா நகர்ன்றது ஒரு செல்வந்தர்கள் வசிக்கக்கூடிய பகுதி அப்படின்னு சொல்லாலும் கூட இந்த தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் குடிசையிலையும் இன்றளவும் பலர் வாழக்கூடிய அந்த ஏற்றத்தாழ்வு இந்த தொகுதிக்குள்ளே நம்மளால் தெளிவாக பார்க்க முடியும். இந்த தொகுதிக்குள்ளே தான் பழமையான இந்த பச்சையப்பன் கல்லூரி வருது. அப்புறம் இயற்கை மருத்துவ அரசு கல்லூரிகள்லாம் இந்த தொகுதிக்குள்ளே இருக்குது. அதே போல் இந்த IAS IPS coaching centres இந்த தொகுதி முழுக்க நிறைஞ்சிருக்கு. இந்த தொகுதியோட முக்கிய அடையாளம்னு அதை சொல்லலாம். தெலுங்கு தாய்மொழியாக கொண்ட இந்த நாயுடு சமூகத்தினர் கிட்டத்தட்ட ஒரு 35% அளவுக்கு இந்த அண்ணா நகரில் வசிக்கிறாங்க. அதே போல் ஆதி திராவிடர்களும் கணிசமான அளவுக்கு இங்கே இருக்கிறாங்க. குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகள் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக அண்ணா நகர் தொகுதி இருக்குது. இந்த அமைந்தகரை, டிபி சத்திரம் இந்த மாதிரி பகுதியில் இருக்கக்கூடிய ஆட்கள் கிராம நத்தத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னும் பட்டா வழங்கப்படவில்லை என்பது இந்த தொகுதியோட நீண்டகால பிரச்சனைகள் ஒன்றா இருக்குது. இப்போ திமுகவில் சிட்டிங் எம்எல்ஏ யாருன்னு பார்த்தீங்கன்னா மோகன் இருக்கிறாரு. அவர் இந்த முறை களமிறங்கக்கூடும். இல்லை என்றால் அவரது மகன் கார்த்திக்கும் இந்த தொகுதிக்குள்ளே ஒரு காயினை எடுத்துகிட்டு வர்றாரு. கடந்த தேர்தலில் இந்த இடத்துல அதிமுகவில் கோகுல இந்திராவை போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்தாங்க. அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒரு முகமாக அவங்க தான் இருக்கிறாங்க. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலும் மோகன் அல்லது கார்த்திக் அப்படின்னும் போது இந்த இடத்துல கோகுல இந்திரா மீண்டும் களமிறங்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அடுத்தபடியாக விருகம்பாக்கம் தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு 2011 உருவாக்கப்பட்ட தொகுதி. தேமுதிக ஒரு முறை இருக்காங்க, அதிமுக ஒரு முறை இருக்காங்க, இப்போ திமுக சிட்டிங்கில் அங்கே இருக்கிறாங்க. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளை பொறுத்தவரை 128லேருந்து 131 வரைக்குமான வார்டுகள் இந்த விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டவை. கோயம்பேடு மார்க்கெட் இப்போ அங்கே பெரிய அளவுக்கு மார்க்கெட் செயல்படலை, அது இந்த தொகுதிக்குள்ளே தான் வருது. ஒரு காலத்தில் ஏவிஎம் ஸ்டுடியோவாக இருந்ததும் இந்த தொகுதிக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் இப்போ அது ஸ்டுடியோவாக இல்லை, குடியிருப்பாக மாறிடுச்சு. மெட்டுக்குப்பம், குலசேகரபுரம், ஐயப்பா நகர், சாலிகிராமம், தசரதபுரம், எம்ஜிஆர் நகர், சூளப்பள்ளம், விஜயராகவபுரம், வடபழனி இதெல்லாம் இந்த விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான இடங்கள். இந்த தொகுதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்க பெரும்பாலானோர் சென்னை அல்லாதவர்களாக இருக்கிறாங்க.
அவங்க பெரும்பாலும் வியாபாரிகளாக இருக்கிறாங்க. குறிப்பாக தென் தமிழ்நாட்டிலிருந்து சிவகங்கை, நெல்லை, மதுரை, தூத்துக்குடி, தென்காசி இந்த பகுதி சேர்ந்தவர்கள் கணிசமான இந்த தொகுதிக்குள்ளே தான் இருக்கிறாங்க. ஒன்று அவங்க இங்கே கடை நடத்தக்கூடியவங்களாக இருக்கிறாங்க, இல்லாட்டி அந்த கடையில் வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. இங்கேயே வீடு வாங்கிட்டு இங்கேயே தங்கிட்டவங்களாம் அவங்க மாறிட்டாங்க. இப்போ சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கிறது அங்கே பார்த்தீங்கன்னா இந்த வியாபாரிகள் சங்கத்துடைய தலைவர் விக்ரமராஜோடைய மகன் பிரபாகர் ராஜா தான் அங்கே எம்எல்ஏவாக இருக்கார். சென்னையில் இருக்கக்கூடிய இந்த 16 சட்டமன்ற தொகுதிகளில் திமுக ஒருவேளை ஒரு வேட்பாளரை சிட்டிங் எம்எல்ஏவை மாற்றக்கூடும் அப்படின்னா அது இந்த விருகம்பாக்கம் தொகுதியை தான் சொல்லலாம். பிரபாகர் ராஜா மேலே பெரிய அளவுக்கு ஒரு இணக்கமான செயல்பாடுகள் களத்துலேயும் இல்லை, கட்சிக்குள்ளேயும் இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு நிலவுது. அதுக்கு பதிலாக அந்த இடத்துல திமுக இருக்கக்கூடிய தணிக்கை குழு தலைவரான தனசேகரனுக்கு சீட்டு கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அவர் அதுக்கேற்ற மாதிரி மிக தீவிரமான திமுக விசுவாசி, அவருடைய கள செயல்பாடுகளும் அந்த அளவுக்கு தான் இருக்கும். அந்த பகுதிக்குள்ளே ஒரு நன்கு ஒரு பரிச்சயமான முகம்தான் தனசேகரன். அதே போல் கடந்த சட்டமன்ற தேர்தலில் அந்த இடத்துல போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்தது அதிமுகவில் விருகை VN Ravi அதிமுகவில். இந்த முறையும் அவர் தான் களத்தில் இறங்குவார். அவரும் அந்த தொகுதியுடைய ஒரு அறியப்பட்ட முகம் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஒருவேளை அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில் தேமுதிக இடம்பெற்றால் விஜயபிரபாகரன் அந்த தொகுதிக்குள்ளே இருக்கிற அடிப்படையில் அந்த தொகுதியில் தேமுதிக கேட்க ஒரு வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் விஜயபிரபாகரன் தென் மாவட்டங்களில் தான் அவர் களமிறங்கும், அவர் காயநாயத்திட்டு வரதா சொல்லப்படுது. ஒரு எல்லை வரை தேமுதிக இங்கே ஒரு சீட்டு கேட்கலாம். ஏன்னா ஏற்கனவே பார்த்தசாரதி இங்கே தேமுதிக ரெண்டு வெற்றி பெற்ற அடிப்படையில் தேமுதிகவும் இந்த தொகுதியை கேட்க ஒரு வாய்ப்பு இருக்குது. இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை தொடர்ந்து நமது TN TALKS YouTube சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.